அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. நைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சென்னையில் நல்ல மழையாக, அதனால் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுந்திரிச்சிட்டாங்க.
பாய் அம்மா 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 இவ காத்தடிக்குதா பாருங்க. வா இவ அம்மாடி, இங்க வாயேன். இங்க போ, காத்து போரு. போக சொல்லு, போக சொல்லு, போக சொல்லு. போயிட்டாளா?
எப்பயும் போல் ஃபஸ்ட்டு நம்ம ஜாபை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். அடுப்பில் பாலை ஊற்றி போட்டாச்சு.
Thanks சொல்லு. ம் கொட்டிடாத.
அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு கிச்சனுக்கும் நம்ம ஹாலுக்கும் வந்துட்டு அப்பப்போ வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. அவங்களையும் அப்படி அப்படியே பார்த்துட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். டீயை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு இன்னைக்கு அஃப்ரின் வீட்டில் இருக்கால, அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கணும்ல, அதுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம என்ன பெருசாக செய்ய போகிறோம், களி மாவு இருக்குல்ல, அதில் அப்படியே களி செஞ்சு கொடுத்துடலான்னு இருக்கேன். அஃப்ரீனுக்குமே களி ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி உளுந்து மாவு இருக்கும்ல, அந்த களி தான். பாப்பாவும் வந்துட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. கிளைமேட் பார்த்திங்கன்னா அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அப்படியே கருப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி வானம் ஆயிடுச்சு. எப்படியும் மழை வரும்னு தெரியும். அதுக்குள்ளே வந்துட்டு சுட சுட இந்த மழைக்கு தகுந்த மாதிரி நான், அஃப்ரீன் பாப்பா, அவங்க அத்தா 3 பேரும் டீ குடிச்சிட்டோம். அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு சூடாக குடிக்க மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு ஆற வச்சுட்டேன். காலையிலேயே அக்காவும் தங்கச்சி அவங்களோட அலப்பறையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த செருப்பு வந்தாலும் வந்துச்சு. காலையில் எந்திரிச்சோன்னே அந்த செருப்பு எடுத்து போட்டுட்டு பாப்பா ஒரே டான்ஸு தான். அவளுக்கு என்னமோ அந்த செருப்பு மேலே அவ்வளோ க்ரேஸாக இருக்குது போல இருக்குது. சரி நீங்கள் பாட்டுக்கு விளையாண்டுட்டுருங்க, நான் போய் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கமாக வந்துட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா களிமாவு, உளுந்து பச்சரிசி ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு கட்டியே விழுகாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்துட்டு கரைச்சிட்டு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கட்டியே விழுகாமல் இருக்கும்.
என்னம்மா? தோசை இல்லை, கூழு. கூழு சொல்லு. கூழ், உளுந்து களி கூழ்.
இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வேக வேக திக்காகுமா, அதனால தான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போ வந்துட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுதான் பார்த்திங்கன்னா இதில் டாஸ்க்கு.
அப்புறமா இது பேர் என்னது? என்னதும்மா? காத்தா போயிடுச்சு. அதை விடு, வந்தாலே அதை நோன்றதை வேலை வச்சுப்பா. அப்புறம் கிளி, இது பேர் என்னன்னு சொல்லிட்டு போங்க. வா. கூழு கூழு. உனக்கு கூழ் தான், நானானாலும் கூழ் தான். ஆ, நீ என்ன சொல்றது? உங்க அக்காவுக்கும் கூழ் தான், ரெண்டு பேருக்கும் கூழ் தான்.
இப்போ ஃபஸ்ட்டை விட கொஞ்சம் திக்காக இருக்குல்ல, இன்னும் நல்லா வேகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இப்போ தானே குடிச்ச? love you சொல்லு தரேன் அம்மா. குட் மார்னிங் சொல்லு. அப்போ தரமாட்டேன். அஸ்லாம் அலைக்கும் சொல்லு. சரி சரி, இந்தா இந்தா. ம், thanks சொல்லல. காலைல சொல்லி செருப்பு போட்டு தான் இருப்பீங்களா? ஆ தடி.
அப்பப்போ நம்ம அஃப்ரா மேடம் என்ன பண்ணுவாங்களா, நான் கிச்சனில் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து விசிட்டிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறது, கிச்சன் சூப்பர்வைசர் மாதிரி அம்மா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. அவளோட அக்கா வீட்டில் இருக்கிறனால மோஸ்ட்லி அவளையே தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பாள். இன்றைக்கி நான் கொஞ்சம் எஸ்கேப் ஆயிடலாம், அவளை போட்டு பாடாக படுத்தி எடுத்துருவா. அவள் வந்துட்டு அதை பெருசாலாம் எடுத்துக்க மாட்டாள்.
தண்ணி குடிக்கிறியா? குடிச்சிட்டியா? ஆ, அக்காவுக்கு ஜூச்சு தட்டுமா. அஃபீன் அக்காவுக்கு ஜூச்சு தட்டு. தண்ணி கொடுத்தா தண்ணி இல்லை, காலி. அச்சச்சோ, அக்காவுக்கு ஜூச்சு தட்டு. அடடாடாடா, உங்க பாசத்துக்கு.
Thank you. அக்காவுக்கு ஜூஜு தட்டுமா, அக்காவுக்கு தூக்கம் வருது.
லாயிலாக்கா பாடுமா, பாடுமா லாயிலாக்கா. ஊருக்கு தெரியுதுல, ஆட்ரேரு எடுக்கவா? எடுக்கிறேன் இரு, எடுக்கவா? அப்புறம் யார் இருக்கு எப்படி பயப்படுறான்னு பார்ப்போமா. எடுக்கவா? விட்ரி, அவ்வளோ விட்ரி. டி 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 புடி, இந்தா இந்தா இந்தாடி இந்தா. அத்தா கூப்பிட்டாப்புல. இந்தா. சொன்ன பேச்சு கேப்பியா? சொன்ன பேச்சு கேப்பியா? அஸ்லாம் அலைக்கும் சொல்லு.
இந்த கை.
ம் சரி, அம்மாவுக்கு love you சொல்லிடு. இந்தா இந்தா.
love you சொல்றீங்க.
சொன்ன பேச்சு கேப்பியா? கேப்பியா? சாரி எதுக்கு சாரி? நான் சாரி கேட்கலையே. இந்தா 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 இந்தா. பாய். இதுக்கு பாயா? அப்ப பாய் சொல், சாரி சொல்லு. இனிமே ஏதாவது தப்பு பண்ணுவியா? தண்ணியை தண்ணியை கொட்டுவியா? கொட்ட மாட்டேன்னு சொல்லு.
மானா சொல்லு.
இல்லை இல்லை, பண்ணேன்னா இதை எடுத்துருவேன். ஆ ம் செய்வியா?
பாய் சொல்றதுக்கு.
மாட்டேன்னு சொல்லு. ம் ம்.
அதுக்கு பாய் சொல்றது. அதுக்கு பாய் சொல்றது.
அதில் என்னம்மா வரும்? பூ வருமா? பூ வருமா அதில்?
மறுபடியும் பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஹீட்டர்னால் கொஞ்சம் பயம். அஃப்ரீனுக்கு ஒரு தடவை ஹீட்டர் போடும்போது சூடாக காற்று வரும்ல, அப்போ வந்துட்டு சூடு சுட வந்ததை அதுலேருந்து பயந்துட்டாங்க மேடமு. இப்போ பார்த்தீங்கன்னா களி நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம அஃப்ரா குட்டிக்கு எடுத்து ஆற வச்சிடலாம். அதில் வந்துட்டு நாட்டு சக்கரை கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிடுவேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் நெய் ஊற்றும் போது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நெய் பிடிக்காதுல்ல, அவங்க வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கும் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் 3 பேரோட பிரேக்ஃபாஸ்ட்டு.
மம்மா சூடு சூடு போ, அம்மா எடுத்துகிட்டு வர போங்க போங்க, எடுத்துகிட்டு வர போங்க. அக்காவுக்கு உனக்கும் எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி, அக்கா சாப்பிட சொல்லு, அக்கா கூப்பிடு. சாப்பிடவா?
அக்கா சாப்பிட முடியாது.
அடிமோல சாப்பிட முடியாது சொல்கிறம்மா. சாப்பிடவா சொல்லு.
சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாது, சாப்பிட முடியாது.
அக்கா வாங்க சொல்லு. சரி சரி அக்கா வாங்க போதும், அக்கா வாங்க சொல்லு. வாங்க.
இந்த மழை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் விடுது, மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுது. இன்றைக்கி ஃபுல்லாகவே day இப்படி தான் இருக்க போகுது. பாப்பா வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கி வைக்கலான்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக சாரல் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சா.
வீடு இருட்டாயிடுச்சு பத்தியாம்மா. சரி நீ படு படு அம்மா தங்க கிளி. அச்சச்சோ எப்படியா படுப்பாங்க? அப்புறம்மா இப்படி திரும்பி படுங்க.
அப்படியே ஜன்னலையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அஃப்ரா குட்டியும் தொட்டியில் போட்டாச்சு. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே கரு கும்முன்னு ஆயிடுச்சு. நைட்டு வரும்ல ஈவினிங் டைம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கருப்பாக மேகம் ஆனாலே இந்த மாதிரி தான் ஆயிடும். இத்தனைக்கும் நம்ம மேலே இருக்கோம்ல, அப்போ கூட இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாப்பா நல்லா தூங்கிட்டாங்க. இப்போ பெரிய டாஸ்க் என்னென்னா துணி காய போடணும். இந்த மழை டைமில் துணி காய போடுறது தான் ரொம்ப என்ன சொல்கிறது ரிஸ்க்கு. காய போடணும், அதை எடுத்து மடித்து வைக்கணும், அது காயவே காயாது, அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மா வீட்டில் இருக்காங்களா, அதனால் ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு இருக்கேன். மட்டன் எலும்பு ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதை எடுத்து வச்சுட்டு அரிசியும் ஊற வச்சுட்டேன். கொஞ்சோண்டு டீ இருந்துச்சா, காலையில் போட்ட டீ அப்படியே சூடு பண்ணி குடிச்சிடலான்னு சொல்லிட்டு. இந்த ஹேபிட் மட்டும் என்னால் சேஞ்ச் பண்ணிக்கவே முடியல. டீ இருந்தால் அதை குடிச்சே ஆகணும். மழை பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நேரம் விட்டுருச்சு. ஒரு அடுப்பில் வந்துட்டு முட்டையை அவிய போட்டாச்சு, கல்லுப்பு போட்டுட்டு அது பாட்டுக்கு அவிஞ்சிட்ருக்குமா. இன்னொரு அடுப்பில் வந்துட்டு குக்கரை காய வச்சுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம நார்மலாக வீட்டில் சமைப்போம்ல, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 4 பெரிய வெங்காயம், 4-5 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும்ல, அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா மட்டன் எலும்பு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. 100 ரூபாய்க்கு எப்போயாவது வாங்கிட்டு இதுலேயே வந்துட்டு சுண்டல்லாம் போட்டு குழம்பு வச்சோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே மட்டன் எலும்புலேயே அப்படியே பிரியாணி மாதிரி தாளித்து விடலான்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ரெசிப்பியில் போட்டிருந்தேன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அவங்க அப்படியே பார்த்துக்கோங்க. பெருசாலாம் எதுவும் இல்லை, சிம்பிளாக தான். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் வந்துட்டு ஒரு உலக்கு அரிசி எடுத்தேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு சொல்கிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தயிர் வேறு இல்லையா, மழையில் எங்கே இறங்கி போய் வாங்குறது. அதனால் வந்துட்டு தக்காளியோட அளவு மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். ஒரு 6 தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் டைம் இருக்கும்ல, அதுக்குள்ளே மற்ற வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சிடலாம். நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரப்பொடி போட்டுக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்துட்டு கேசரி செய்யும் போது நீங்கள் எவ்வளோ சக்கரை சாப்பிடுவீங்களோ சக்கரை போட்டுக்கோங்க, பதிலாக காரம் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு சில பேர் கண்டுபிடிச்சிருந்தீங்க. அப்படியே வந்துட்டு கரம் மசாலா 2 ஸ்பூன் போட்டுட்டேன். மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி பொழுது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்க போகுது நமக்கு. இப்போ வந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா, இன்னும் கொஞ்ச நேரம் பிரிஞ்சு வரட்டும். அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல எலும்பு, அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் குக் பண்ணுறது எப்படின்னா, எப்பயுமே வந்துட்டு ஒவ்வொரு பொருளும் குக் ஆகிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் கொடுப்பேன். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சா, இப்போ வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல மட்டன் எலும்பு, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நீங்கள் சிக்கனில் ட்ரை பண்ணலாம், மட்டனில் ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டில் மட்டன் எலும்பு தான் இருந்துச்சு. ஆனால் ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். அந்த மட்டனோட ஃப்ளேவரு அந்த சாப்பாடில் அப்படியே இருக்கும். அதனால தான் இதை வந்துட்டு நாங்கள் அப்பப்போ செய்வோம். பிரியாணி அரிசிலையும் செய்வேன். இன்றைக்கி நம்ம கடைக்கு இங்கே என்ன சொல்கிறது, இந்த ஸ்டெப்பை விட்டு கீழே இறங்க முடியாது, அந்த மாதிரி மழை பெஞ்சிட்ருக்குல்ல. அதனால் இருக்கிறத வச்சே செஞ்சாச்சு. 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்றணும்ல, அதை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, தயிர் இல்லையா, தயிர் இருந்தால் தயிர் ஊற்றினோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பாடு. ஆனால் லெமன் மட்டும் கொஞ்சமாக ஊற்றிட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கப்புறமா நம்ம களைஞ்சி வச்சுருக்கோம்ல அந்த அரிசியை போட்டுடலாம். இப்போ உடனே குக்கர் மூடக்கூடாது, சில டைம் வந்துட்டு குழஞ்சி போக சான்ஸ் இருக்குல்ல. அதனால் கொஞ்சம் தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் விட்டுடலாம். அப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்துட்டு பெரட்டி வச்சுருந்த கறி இருந்துச்சா, சரி இருக்க இருக்க அது பழசாயிட்டே இருக்கும்ல, அதனால் அதையும் பொரிச்சிட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முட்டையை அவிச்சிருந்தோம்ல, அதையும் வந்துட்டு உரித்து வச்சாச்சு. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா விசிலை வந்துட்டு திறந்து விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. நம்ம பிரியாணியும் பார்த்தீங்கன்னா செம்ம வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படியே விட்டால் ஒரு மாதிரி உறைஞ்சி போன மாதிரி ஆயிரும்ல, பார்க்கவே எப்படி இருக்குல்ல. உண்மையாக டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான். மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம வந்துட்டு குட்டி பாப்பா இருக்கிறனால எது சிம்பிளாக முடியுமோ அந்த மாதிரி ரெசிபி தான் நான் செய்வேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு எப்போ அழுகுவாங்கன்னு சொல்ல முடியாதா, அதனால தான். இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் பார்த்திங்கன்னா இதுதான். இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி கொஞ்சம் பேங்க்குக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அன்றைக்கி பேங்க்குக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அஃப்ரீன் அத்தாக்கு ஃபோன் வாங்க போனேன்னா சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக போகணும். பாப்பாவை வந்துட்டு குளிக்க வச்சுட்டு அவளை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு நானும் அஃப்ரா குட்டி 2 பேரும் தான் கிளம்ப போகிறோம். அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் போய் எங்கள் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணலேன்னு வைங்களேன், அஃப்ரீன் பாப்பாவுக்கு இருக்க முடியாது போல இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் போய் வெறுப்பேற்றிட்டு வருவா. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அழகாக ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு வெளியில் போகணுன்னு சொன்னாலே ஒரே குஷி ஆயிடுவாங்களே, ஒரே சிரிச்சிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பேங்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த கேர்ள் பாப்பாக்கெலாம் நிறையா ஸ்கீம் இருக்குல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே வந்துடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆச்சு. அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு அந்த ஸ்கீம் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். எப்படி நம்மக்கிட்ட 500 இருந்தாலும் கட்டலாம், 100 ரூபா இருந்தாலும் கட்டலாம், அந்த மாதிரி தான் அந்த ஸ்கீமு. 6 மந்த்ஸ் ஒன்ஸ் ஆனால் கட்டிடணும், அவ்வளோதான். அது வந்துட்டு அவங்களே 18 இயர்ஸ் ஆனால் தான் எடுக்க முடியும், நம்மளாலலாம் எடுக்க முடியாதா. சரி பாப்பாவுக்கு 1 இயர் ஆயிடுச்சுல, போய் கேட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
பாய் சொல்லு.
பாய்.
<laughs> இப்போ கூட அச்சோ ஆ ஐயோ ம் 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 பயங்கரமாக இருக்கே. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பேங்க் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட தான் இருக்குது, நடந்து போயிடலாம்.
அடி மழை என்னமோ.
இப்போ மெட்ரோ போடுறதுனால அப்படியே சந்து சந்தாக பூந்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம அஃப்ரா குட்டிக்கு வெளியில் கூப்பிட்டு போனாலே ஆப்வியஸ்லி ஹாப்பியாகிடுவாங்க. அங்கே போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு ஆதார் கார்டு மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா, அதனால் அதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டோம் நானும் அஃப்ரா குட்டியும்.
அல்லா அல்லா அல்லாஜி அல்லாஜி. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் மழை விட்டுருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப தூரமாக இருந்தால் போயிருக்க மாட்டோம், பக்கத்தில் இருந்தனால போயிட்டு வந்தாச்சு. பாப்பா வந்துட்டு கீழே அம்மா வீட்லேயே விட்டுட்டு வந்துட்டேன்னா அவங்க அத்தா வரும்போது அவங்க அத்தா பால் பாக்கெட் வாங்கிட்டு வருவாங்க. அதை எடுத்துகிட்டு வரா பாருங்கள். அதை தூக்க முடியல, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுக்கணும். அதில் ஒரு சில்னஸ் இருக்கும்ல, அதை தொட்டு தொட்டு கன்னத்தில் வச்சிட்ருப்பா.
சும்மா அப்ரா
தண்ணி கொட்டிக்கிச்சு.
ரமா இந்த பாரு.
அம்மா வீட்லேயே பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பாவும் தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ணும். அவங்க அக்கா கண்ணாடி பார்க்குறான்னு சொல்லிட்டு அவ கூடயே வந்து சொல்கிறது போட்டி போட்டு இப்படி தான் ஏறி அவள் இடுப்பில் உட்காந்துட்டு அவளும் சாஞ்சு சாஞ்சு பாப்பா. அதான் சின்ன வயசில் எல்லாம் பண்ணுறது க்யூட்டாக தான் இருக்கும். ரெண்டு பேரையும் சாப்பாடு கொடுத்துட்டு அஃப்ரீன் பாப்பாவையும் தூங்க வச்சுட்டேன், அஃப்ரா குட்டியும் தூங்க வச்சாச்சு. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பொம்பளை பசங்க இருந்தாங்கன்னா இந்த ஸ்கீம் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளால் மொத்தமாக சேர்க்க முடியாதுல்ல, அதனால தான் அவங்க படிப்புக்கு ஃப்யூச்சருக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்ல.
என்ன காத்தா எப்படி வந்துச்சுமா காத்து?
அதனால தான் சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காசாக சேர்த்து வச்சோம்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இந்த காற்று அடிக்கிறதுக்கு அஃப்ரா குட்டி வந்துட்டு பயந்துட்டு அவங்க அக்கா மடியில் போய் உட்காந்துக்கிட்டா.
காத்த போது பயந்துட்டியா? பயந்துட்டியா? அக்கா கிட்ட போயிட்டியா? அம்மாடி, எப்படி வந்துச்சுமா காத்து? போ சொல்லிடுமா காத்தெல்லாம் போ. ம் சரி வர.
போமா, துரத்தி விட்டு வாப்போம்.
பெரிய தைரியசாலி வராங்க. ஆ போ சொல்லுமா. ஏபி உடனே ஏபி. என்னம்மா ஏபியா ஸ்டார்ட் பண்ணிட்டியா? காற்று வருது ஷமா. காற்று எப்படி வருது? ஊ வருது. என்னம்மா போ சொல்லுமா. புயல் போயிரு சொல்லு. போ சொல்லுமா. போ அடி சொல்லிடுமா. அஃப்ரா அஃப்ரா.
அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கறி மசாலா video எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. மழை இருந்தனால கொஞ்சம் வீட்டில் வேலையாக இருந்துச்சா, அந்த துடைக்கிறது அந்த மாதிரி வேலை இருக்கும்ல, அதனால் வந்துட்டு அவ்வளோ video எடுக்கல. இப்படி தான் இருந்துச்சுங்க இன்றைக்கி டே. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி video வேணும்னு சொல்லிட்டு comment பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நானும் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறமா நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரிப்பீட்டாக வந்துட்டு சில கமெண்ட்ஸ் வரும்ல, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.